கருவிலிருந்து தாங்கினீரே கிருபையினால, இந்நாள் வரை சுமந்து வந்தீர் இரக்கத்தினால. தாங்கினீர், தப்புவித்தீர், சுமந்தீர், சுகம் தந்தீர். தாங்கினீர், தப்புவித்தீர், சுமந்தீர், சுகம் தந்தீர். ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். இயேசு நாமத்துல உங்க எல்லாரையும் சந்திக்க வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த நாட்கள்ல நான் சின்ன பிள்ளைகளா இருக்கும்போது சிறு வயது முதல் இப்போ வரைக்குமே என்னை ஆண்டவர் அழகா பாதுகாத்து வந்தாங்க. அதுக்காக அது மாத்திரம் இல்லை, ஒவ்வொரு நாளும் என்னை தாங்கி என்னை ஒவ்வொரு விபத்துகள் வரும்போதோ ஒரு சூழ்நிலைகள் வரும்போதோ என்னை தப்பு வித்து என்னை ஏந்தி சுமந்து என்னை அன்பாக பார்த்து கொண்ட ஒரு நல்ல தெய்வம் இயேசு கிறிஸ்து. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. தாய் போல தேற்றி தந்தை போல ஆற்றி தோள் மீது சுமந்திடும் என் ஏசையா. உம்மை போல புரிந்து கொள்ள யாரும் இல்லையே, உம்மை போல அரவணைக்க யாரும் இல்லையே. நீர் போதும் என் வாழ்விலே என் ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த உலகத்துல எனக்கு அம்மா இல்லை அப்பா இல்லைன்னு யாரும் நினைக்காதீங்க. அம்மா அம்மாவாக அப்பாவாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருக்கிறாரு. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நம்மளை தாய் போல தாங்குகிறவங்க, தகப்பனை போல ஏந்துகிறவங்க இருக்கிறாங்க. அது மாத்திரம் இல்ல, கர்த்தர் நமக்கு நிழலாய் இருக்கிறார். ஹல்லேலூயா. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நிழல் போல என் வாழ்வில் வருபவரே, விலகாமல் துணை நின்று காப்பவரே. நீர் போதும் என் வாழ்விலே என் ஏசையா, நீர் போதும் என் வாழ்விலே. ஹல்லேலூயா. அழிந்து போகிற இந்த மாயமான உலகத்துல இயேசு கிறிஸ்து ஒருவரே நிரந்தரமானவர். அவர் மாத்திரம் உறுதியா பிடிச்சுக்கோங்க.